வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnaduல இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் முப்பத்தி மூணாவது தொகுதியாக இருக்கிற தேனி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். தேனி மக்களவை தொகுதியில் சோழவந்தான், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. தேனி தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேரும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் இருநூற்றி பதினேழு பேரும் இருக்காங்க. தேனி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பதினாறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி மூணு பேர். தேனி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக இருபத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஏழு வேட்பாளர்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. மீதமுள்ள பதினெட்டு வேட்பாளர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக அமமுகவை சார்ந்த தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த நாராயணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக மதன் ஜெயபால் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள். இவர் தேனியில் இருக்கிற உத்தமபாளையம் அப்படின்ற இடத்துல வசித்து வர்றார். இவர் ஒரு விவசாயி. விவசாயம்லேருந்தா இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ முடிச்சிருக்காரு. அடுத்ததாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற டிடிவி தினகரன் அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற அடையாறில் வசித்து வர்றார். இவர் அமமுகவோட தலைவர். இவருக்கு ஓய்வூதியம் தான் வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ஒரு முன்னாள் எம்எல்ஏவும் கூட. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற வி டி நாராயணசாமி அவர்கள். இவர் தேனியில் வசித்து வராரு. இவர் விவசாயம் மற்றும் தொழில் செஞ்சுட்டு வர்றாரு. இது மட்டும் இல்லாமல் இவருக்கு டூரிஸ்ட் அண்ட் ட்ராவல்ஸ்லேருந்தும் வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா diploma in hotel management and catering technology முடிச்சிருக்காரு. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற மதன் அவர்கள். இவர் மதுரையில் வசித்து வராரு. இவர் ஒரு மருத்துவர். மருத்துவம்லேருந்து தான் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்பிபிஎஸ் மற்றும் எம்டி முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற எம் ஜீவா அவர்கள், ஹியூமானிட்டி ஃபார் பீஸ் பார்ட்டி சார்பாக போட்டியிடுற பி சார்ச்சில் துரை அவர்கள், அகில இந்திய இளைஞர்கள் முன்னேற்ற கட்சி சார்பாக போட்டியிடுற முடியரசு அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் பதினெட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. அடுத்ததாக தேனி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முதல் இடத்துலையும், முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress இரண்டாவது இடத்துலையும், பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று அமமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முதல் இடத்துலையும், இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் பெற்று திமுக இரண்டாவது இடத்துலையும், பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று மதிமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress முதல் இடத்துலையும், நாற்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்துலையும், எட்டு சதவீத வாக்குகள் பெற்று தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் நாம் தேனி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் தேனி தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணுறேங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சிருங்க. அப்புறம் மறக்காமல் தேனி தொகுதியில் இருக்கிற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.